வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 2 வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் 1.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு 5 மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 2 வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு 50% பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு 50% அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையானது ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிற நிலைமை தான். பொதுவாகவே கன்னி லக்னக்காரங்க எப்போவுமே தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க நினைக்கக்கூடியவங்க. இடத்துக்கும் சூழ்நிலைகளுக்கும் தகுந்த மாதிரி அனுசரித்து போகக்கூடியவங்க. செயலை காட்டிலும் புத்தி சாமர்த்தியத்தால் எல்லாத்தையும் முடித்து காட்டக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்களுடைய நிலைமைகளை சமீப காலமாக பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எந்திரிச்சோமா, வேலையை பார்த்தோமா, நாலு காசு சம்பாரிச்சோமா, குடும்பத்தை பார்த்தோமான்னு அவங்கவுங்க அவங்கவுங்க நிலைகளுக்கு தகுந்த மாதிரி யதார்த்த ஒரு வாழ்க்கையில் இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஆனாலும் சம்பந்தம் இல்லாமல் வேலையில் போகிற ஓனான எதுலையோ விட்டுட்ட கதையா தேவையில்லாத வம்பு சண்டைகள். யாரோ ஒருத்தங்க யார் மூலமாகவோ எங்கேயோ ஏதோ பிரச்சனை நடக்குது, ஆனால் அதில் நம்ம தலை உருளுது. நான் பாட்டுக்கு சிவனேனிய வேலையை பார்த்துட்ருக்கேன், எனக்குன்னே வருவீங்களா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான். தேவையில்லாத பகையும் விரோதம் முன்ன பின்ன யோசிக்கக்கூட முடியறதில்ல. பல வருட காலமாக நல்லா தான் பழகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்களுக்கு நம்ம மேலே ஏன் இவ்வளோ கோவம், ஏன் தேவையில்லாமல் நம்மளையே கட்டம் கட்டி சிக்க வச்சுட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியல. இப்படி தெரிஞ்சவங்க வந்தவங்க போனவங்கன்னு மற்றவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லையே தலையை கொடுத்துட்டு பிறகு சரி பண்ணுறதுக்கு வாழ்க்கை நேரம் சரியாக இருக்குது. அதையும் மீறி எல்லாத்தையும் சரி பண்ணி கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்தாலும் கூட உடம்பு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடும். உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா நடக்க முடியலன்னு இப்படி தொட்டதமெல்லாம் உடம்புல பிரச்சனைன்னு சொல்ல வேண்டியது தான். சரி, இதுக்கு மேலே என்னை விட்டால் எதுவும் தாக்கு பிடிக்க முடியாது, மருத்துவர்கிட்டே பார்த்தலாம். அங்கே போனால் அவர் 1008 டெஸ்ட் எடுத்துட்டு கடைசியில் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு திருப்பி அமைச்சிட்றாங்க. ஆக உடல்நலம் கெட்டு போய் பொருளாதாரம் கரைஞ்சு போய் அலைச்சலும் விரயம் மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. வாழ்க்கையானது இப்படியே புரியாத புதிராக சலிப்பு தட்டு கொண்டே இருக்குது. தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்படி இல்லையே, இன்னமோ சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் அப்படி இப்படின்னு வந்துட்டு தான் இருந்தது. ஆனாலும் அப்பெல்லாம் எல்லாத்தையும் கைக்குள்ளே வச்சு சம்பாதிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போதைய சூழ்நிலையெல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே கட்டுக்கடங்காமல் கைமீறி போய்கிட்டே இருக்குது. நான் வேண்டான்னு ஒதுங்கி போனால் கூட பிரச்சனை வம்படியாக வந்து சேருது. என்ன பண்ணுறது, அப்பப்போ கொஞ்சம் கோயில் குளங்கள் இடம் மாதிரியான இடங்களுக்கு போய் மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
இப்படித்தான் கன்னி லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை தலையும் புரியல வாலும் புரியலங்கிற சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு. காரணம், கோச்சார அமைப்புகளில் கிரக அமைப்புகளானது ஏறுக்கு மாறாக செயல்பட்டு வந்தது தான். லக்ன சப்தமஸ்தானத்தில் ராகுவும் கேதுவும் 6ஆம் இடத்துல சனியும் இருந்து படாத பாடுபடுத்தி எடுத்தாச்சு. அதாவது காரண காரியங்களோடு ஒரு சங்கடம் ஏற்பட்டாலும் கூட இன்னென்னதுனால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டதுங்கிறது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்டெப்ஸை எடுக்கலாம். ஆனால் இது ஏன் எதுக்குன்னே புரியறது இல்லை. சம்பந்தம் இல்லாமல் திடீர் திடீர்னு ஒவ்வொரு விஷயங்களாக முளைக்குது. நான் சரின்னா மற்றவங்க தப்புங்கிறாங்க, நான் தப்புன்னு சொன்னால் மற்றவங்க சரிங்கிறாங்க. எல்லாமே எதுவும் புரியாமல் ஏருக்கு மாறாகவே போய்கிட்டு இருக்கு. காரணம், கோச்சார அமைப்புகளே ஏருக்கு மாறாக தான் இருக்குது. ஆனால் 9ஆம் இடத்துல குரு இருந்து லக்னத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால எப்படியோ பிரச்சனைகளை எழுத்துப்படுத்தாவது சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன மனிதர்கள் இப்படிப்பட்டவங்க தான் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கிடைக்கச் செய்தது. இது மட்டும் இல்லைன்னா கடைசி வரைக்குமே யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறதே தெரியாமல் போயிருக்கும். யார் வேஷம் போடுறாங்க, யார் உண்மையாக இருக்காங்கங்கிறதே புரியாமல் போயிருக்கும். ஏதோ வாழ்க்கை நிலையில் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டதுனால உண்மை நிலவரம் என்னங்கிறது புரிய வந்தது. சரி, இப்போ புரிஞ்சாச்சு. இனி அடுத்ததாவது நீ எல்லாம் உருப்படியாக இருக்குமா, கிரகநிலை மாற்றங்கள் சுகத்தை கொடுக்குமா அப்படின்னு ஏக்கத்தோடு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. சரி, இனி மேற்கொண்டு கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த வருட கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். முதல்ல சனியினுடைய அமைப்பு. ஜோதிட ரீதியாக கிரகாதிபத்திய வகையில் சனியானவர் அசுப கிரகமாக கருதப்படும். அதுவே ஸ்தான பலங்களின் அடிப்படையில் சனியானவர் 5ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆக இந்த சனியோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கு எப்போவுமே பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதை தான். ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்துகிறாருன்னா ஒரு சங்கடத்தை உடன் கொடுத்துருவார். ஒரு சங்கடத்தை ஆரம்பத்திலே கொடுத்துட்டாங்கன்னா பின்னாடி அதன் மூலமாக நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆக இந்த சனியோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் நேர்கோட்டு பாதை அப்படிங்கிறதே கன்னி லக்னக்காரங்களுக்கு கிடையாது. வாழ்க்கையை ஒரு வட்டங்கிற மாதிரி மேலும் கீழேயுமாக நகர்த்தி கொண்டே போகும். இப்படிப்பட்ட சனியானவர் இதுவரைக்கும் 6ஆம் இடத்தில் ஆட்சி நிலையிலிருந்து செயல்பட்டதுனால தான் பலவித சங்கடங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள், உடல்நல பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை அதிகமாக பார்க்க வச்சது. ஆனால் அதே நேரம் சனியோட புண்ணியத்தால் தான் நிதர்சன உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறதும் புரிய வச்சது. ஆக ஒரு பக்கம் வீண் விரோதங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்னாலும் கூட இன்னொரு பக்கம் வாழ்க்கைக்கு தேவையான அனுபவங்கள் கிடைக்க வச்சது. அப்படிப்பட்ட சனியானவர் இனி உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் அடுத்த 2 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும்.
பொதுவாக ஜோதிடத்தில் சப்தமஸ்தானத்தில் சனி அமர்வது அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகள் தான். அதாவது சப்தமஸ்தானத்தில் சனி இருக்கும்போது பெரும்பாலான விஷயங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். சுயசார்பு சிந்தனைகள் மேலோங்கும்.
அதாகப்பட்டது சனி சப்தமத்தில் இருக்கும் பொழுது மற்றவங்க கையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தன்னிச்சையாக செய்யக்கூடிய விஷயங்களில் முன்னேற்றங்களை கொடுத்தும். தேவையில்லாமல் வம்பிழுத்து கொண்டிருந்தவங்களெல்லாம் இனி ஈஸியாக சமாளிக்கலாம். எல்லாம் கொஞ்சம் அடங்கி போவாங்க. வீண் விரோதங்கள் என்பது அகல ஆரம்பிக்கும். அதாவது யாருமே உடன்பட்டு வரமாட்டாங்க. நமக்கும் மற்றவங்க மேலே ஒரு தனி அபிப்பிராயங்கிறது ஏற்படாது. அதனால் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொது வாழ்க்கையில் ஈடுபாடுகள் சற்று குறைவாக இருக்கும். ஆனால் அதே நேரம் முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் ஏன் எதற்குன்னு புரியாமல் குழப்ப நிலைகள் இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். காரண காரியங்களோடு யார் என்ன இடத்துல வைக்கணுங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு செயல்படக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகரிக்கும். தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்க வைக்கும். அதாவது உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்குமாங்கிறது தெரியாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அந்த விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. ஜாதக ரீதியாக சிலருக்கு அது கை கூடலாம். ஆனால் சிலருக்கு அது யோசனைகள் மட்டுமே மேலோங்கி இருக்கும். வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு சமாதானத்தையும் பெற்று வருவீங்க. மற்றவங்க தேவையிருந்து செயல்பட வைக்கும். அதாவது உங்களை நம்பி வரக்கூடியவங்களுக்கு உதவிகரமாக இருப்பீங்க. அதே நேரம் உங்களை எதிர்ப்பவர்கள் பலவீனப்பட்டு போக செய்வாங்க. ஆக இந்த சப்தம சனியால் மற்றவங்க வகையிலிருந்து வந்த போட்டா போட்டிகள், சங்கடங்கள் போன்ற விஷயங்கள் முழுமையாக விலக ஆரம்பிக்கும். அதே நேரம் சின்ன சங்கடம் என்னென்னா மற்றவங்க வகையிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்க்க முடியாது. தானாக முயற்சி செஞ்சுனா எல்லா விஷயங்களுமே செய்ய முடியுமே இல்லாமல் மற்றவங்களுடைய உதவியை வச்சு காரியத்தில் இறங்குனா அது தேவையில்லாத கருத்து வேற்றுமையை தான் அதிகரிக்கும். ஆக மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத சங்கடங்கள் விலகும். ஆனால் பெரியவர்களோட சப்போர்ட்டும் இருக்காது. இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது உதவி கேட்டாலும் கூட எள்ளுன்னா என்னையா வந்து நிற்கிறேன்னு எரிச்சலாக்குவாங்க. நம்ம என்ன கேட்டோம், இவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்க, முதல்ல உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு அவங்களுக்கே திரும்ப திரும்ப பாடம் எடுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்கும். மற்றவங்க வகையில் இந்த புரிந்துணர்வுங்கிறதே இருக்காது. ஆக கூட இருக்கிறவங்களெல்லாம் அனுசரித்து அரவணைத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் என்பது இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனசங்கடங்கள் என்பது அவ்வப்போது வந்து போகும். அதுலேயும் குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் போட்டா போட்டியாகத்தான் இருக்கும். எனக்கு அமைஞ்சதெல்லாம் எல்லாம் ஏழாம் பொருத்தமாகவே இருக்குங்கிற மாதிரி நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று செய்யங்கிற எட்டிக்கு போட்டியான நிலைகளை தான் அதிகம் கொடுக்கும். இது எல்லாத்தையுமே அனுசரித்து சமாளித்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இல்லை அப்படின்னா எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற கதை தான். ஏன்னா தனிப்பட்ட நிலையிலிருந்து பார்க்கும்போது அவங்களுடைய சூழ்நிலையும் என்ன ஏதுன்னு புரியாத ஒரு நிலைகளுக்கு சிக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் 1க்கு 4 தடவை எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் தான் இருக்கும். அப்படி இல்லாமல் எடுத்தவங்க தோணி அவங்க விஷயங்களை முடிவு பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு தான் தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் வகையெல்லாம் ரொம்பவுமே பொறுமையும் பக்குவம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும்.
ஆக இந்த சனியுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த வீண் சங்கடங்கள், பகை போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே குறைக்கும். உங்களை யாராவது எதிர்க்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனையே இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அமைதியாக இருக்கலாம். ஆனால் அதே நேரம் அதே சனியோட விஷயத்தால் கூட இருக்கிறவங்களாகட்டும் அடுத்தவங்களாகட்டும் எந்த ஒரு சாதாரண உதவியை கூட எதிர்பார்க்க முடியாது. ஆக முடிஞ்ச அளவுக்கு யாரையும் எதிர்பார்க்காமல் உங்களுடைய விஷயங்களை நீங்களே செய்து வரும்போது அதற்கான நன்மைகளை கட்டாயமாக பார்க்க முடியும். அடுத்ததாக ராகு கேதுக்கள். பொதுவாக கிரகாதிபத்திய வகையில் ராகு கேதுக்களானது அசுப கிரகங்களாகவே சொல்லப்படுது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில், அதாவது இந்த கலிகாலத்தில் எல்லாத்துக்குமே ஒரு அசுர வளர்ச்சி என்பது தேவைப்படுது. அப்படிப்பட்ட அசுர வளர்ச்சியை வாழ்க்கையில் கொடுக்கறது இந்த ராகு கேதுக்கள் தான். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய நிலை இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேருக்கு தேவைப்படத்தான் செய்யுது. அந்த வகையில் கன்னி லக்னத்திற்கு இந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யும். குறிப்பாக பொருளாதார வளர்ச்சி, சமூகத்தில் நற்பெயர்கள், எல்லோரிடம் எளிமையாக பழகக்கூடிய குணம், ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள், தான தர்ம புண்ணிய காரியங்களில் ஈடுபாடுகள் போன்ற நிலைகளை இந்த ராகு கேதுக்கள் தான் கன்னி லக்னக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இதுவரைக்கும் லக்னபாவத்திலும் சப்தமஸ்தானத்திலையும் அமர்ந்து வாழ்க்கையில் பலவித ஏற்ற இறக்கங்களையும் கண்மூடித்தனமான மாயாஜாலங்களையும் காட்டி மனசை குழப்பி கொண்டிருந்தது. என்னதான் வாழ்க்கை நிலையான ஒரு பக்கம் சங்கடம் இருந்தாலும் அதை இன்னொரு பக்கம் சமாளித்துட்டு வந்தாலும் கூட தான் அதை எல்லாத்தையும் சமாளிச்சிட்டோமேங்கிற திருப்தி இருக்குமான்னு பார்த்தா அந்த திருப்தியை கொடுக்க விடாமல் தடை போட்டுட்டு இருந்தது இந்த ராகு கேதுக்கள். சிற்றில் பூச்சிகள் எப்படி வெளிச்சத்தின் மயக்கத்தால் தன்னழிவை தானே தேடிக்கொண்டதோ அந்த மாதிரியே கன்னி லக்னக்காரங்களும் யார்கிட்ட பிரச்சனை ஏற்படுதோ அவங்களையே தேடி போக ஆரம்பிச்சிருப்பாங்க. காரணம், ஆரம்பத்தில் எது நல்லது எது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிற நிலை புரியாது. ஆனால் இப்போ புரிஞ்சிருக்கும். யார்கிட்ட எப்படி இருக்கணும், யாரை என்ன இடத்துல வைக்கணுங்கிறது இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். காரணம், இப்போ வரக்கூடிய இந்த ராகுகேதுக்களுடைய மாற்றம். இதுவரைக்கும் லக்னபாவத்திலும் சப்தமஸ்தானத்திலும் கேதுவும் ராகுவும் அமர்ந்து வந்த நிலையில் இனி அடுத்த 18 மாதங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் அமரும். பொதுவாக ஜோதிடத்தில் 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் அமர்றது அப்படிங்கிறது பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்தது கிடையாது. காரணம் இந்த 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் வரும்பொழுது தேவையில்லாத விரயங்கள், பண இழப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலையில் சலனத்தன்மை அதிகரிக்கும். ஒன்றுக்கு ரெண்டாக பணம் கிடைக்குதுன்னு நினச்சி காசை கரியாக்குனது மிச்சங்கிற நிலையை ஏற்படுத்தும். இது ஒரு பக்கம்னா இன்னொரு நிலையில் ஆன்மீக வாழ்க்கை, தனிமை சார்ந்த விஷயங்கள், தத்துவ நெறி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம்னு புற வாழ்க்கையை ஒதுக்கிட்டு அக வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஆக இந்த 6, 12 வரக்கூடிய ராகு கேதுக்களால் பொருளாதாரம் கசக்கும், anmeegam இனிக்கும். ஆனால் இந்த முறை வரக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் கன்னி லக்னக்காரங்களுக்கு முழுவதுமாக அப்படி வேலை செய்ய போகிறது கிடையாது. என்னதான் அவங்களுடைய பொருளாதார நிலைகளை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தினாலும் கூட அபரிவிதமான பொருள் வரவையும் அந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்க போகுது. உண்மையிலே கன்னி லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நிலைகளை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பொருளாதார நிலைகளில் அசுரத்தனமான வளர்ச்சியை எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைகள் யாரோ சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும், அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் கன்னி லக்னக்காரங்களுக்கு இப்போதைக்கு வரும். ஆக அடுத்த 18 மாதங்களுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் தாராளமாக உங்கள் கையை நிரப்பக்கூடிய வகையில் பொருளாதார வளர்ச்சி என்பது திடீர்னு இருக்கும். ஆக அப்படி கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நான் சொல்கிறது அது காட்டுமே தவிர ஊட்டாது. கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பின்னாடி பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஆக கிடைக்கும் பொழுது அது சரியான முறையில் பாதுகாத்து வச்சுக்கோங்க, அது உங்களோட திறமை தான். ஆனால் கிரக நிலைகள் மாற்றங்களால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள், அதுவும் குறிப்பாக இந்த பொருளாதார நிலைகள் ராகு கேதுக்களால் உங்களுக்கு பெரிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. அதே போல் பொது வாழ்க்கையில் ஈடுபாடுகளை இந்த ராகு கேதுக்களும் உங்களுக்கு கொஞ்சம் குறைக்கத்தான் செய்யுது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இன்னும் பெருசாக யாரும் நம்புறதுக்கு இல்லை. எல்லாருமே கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருப்பாங்க. அவங்க சார்ந்த விஷயங்கள் மனசுக்கு எதுவும் பிடிக்காது, புத்தி ஒத்துக்காது. இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி பட்டும் படாமலும் தான் இருந்துட்டு வருவீங்க. அப்படி இருப்பதே நல்லது. அடுத்ததாக குருவினுடைய அமைப்பு. கிரகாதிபத்திய வகையில் குருவானவர் முழு சுபகிரகமாக கருதப்படுறாங்க. லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது குருவானவர் கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குரு இதுவரைக்கும் 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த நிலையில் இனி உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடத்திற்கு அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக 10ஆம் இடத்துல குரு அமர்றது என்பது புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகளை குறைக்கும், புண்ணிய சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகளை அதிகரிக்கும், புத்தி ஞானத்தை வளப்படுத்தும். வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எதுங்கிறத புரிஞ்சு அனுசரித்து எல்லா விஷயங்களும் செயல்பட வைக்கும். தொழில் வேலை உத்தியோகமாக மாற்றங்களை ஏற்படுத்தும், சுயநலம் இல்லாமல் செயல்பட வைக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கன்னி லக்னக்காரங்க உங்களுக்குன்னு நீங்கள் எதுவும் செஞ்சுக்க முடியாது. கஷ்டப்பட்டு உருப்படியாக ஒரு 10 ரூபா சம்பாதிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சம்பாதிச்சு அந்த 10 ரூபாயில் 10 காசாவது உங்களுக்கு செலவு பண்ணுறீங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்க போகிறது. ஒன்று, உங்களை சார்ந்தவங்க, உங்களை நம்பியவங்க, உங்கள் குடும்பத்தார், கூட வேலை பார்க்குறவங்க, வந்தவங்க போனவங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு இப்படி மற்றவங்களுக்காகவே எல்லாத்தையும் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதையும் மீறி வீண் செலவுகளையும் விரயங்களையும் கட்டுப்படுத்தி 10 ரூபா எடுத்து வச்சாலும் கூட பல்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் தானாகவே வந்து அமையும். ஆக இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, 10 ரூபாய்க்கு காசு சம்பாதிக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதை உங்களுக்காக பயன்படுத்திக்க முடியாது. உருப்படியாக ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. வெட்டு செலவுகள் செஞ்சு விரயமாக்கிக்காதீங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். சொத்து சுகங்கள் வகையில் சில ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துக்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு வாகன அமைப்புகளில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மூலமாக நன்மைகளை பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் பழைய வீடுகளை கொடுத்துட்டோ பழைய நிலபுலன்களை விற்றுக்கிட்டோ புதிதாக வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அல்லது வீடு வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். இப்படி சொத்து சுகங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சலையும் விரயங்களையும் செய்து அதை வளர்ச்சி பெறச் செய்வீங்க. இப்படி சொத்து சுகங்கள் வகையில் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுவது என்ற நிலைகளில் நன்மையை ஏற்படுத்தும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் வரக்கூடிய சங்கடங்களை போக்கும். முடிஞ்சளவு குடும்பத்துக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்த்துக்காங்க. பேச்சை வளர்க்காமல் இருந்தாலே பாதி பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். உடல்நல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். பல நாள் வைத்தியம் பார்த்து புரியாத பிரச்சனைகளை கூட சரி பண்ணும். வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தி ஆனந்தத்தை கொடுக்கும். தான தர்ம புண்ணிய காரியங்களில் ஈடுபட வைக்கும். ஆலய திருப்பணிகள் போன்ற விஷயங்களில் ஈடுபட வைக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமாக முன்னேற்றங்களை பெற்று வருவீங்க. வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களில் சுமூகத்தன்மைகளை ஏற்படுத்தும். பங்குதாரர்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனை ஏற்படுத்தும். ஆக கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வருட கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய நிலையானது தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளில் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. ஆல்ரெடி எல்லா சூழ்நிலைகளுமே அங்கே இங்கேன்னு எரிந்து கொண்டு தான் இருக்குது. மேற்கொண்டு எரியிற தீயில எண்ணெய் ஊற்றாமல் அமைதியாக இருந்தாலே தானாக எரியறது அடங்குங்கிற சூழ்நிலை தான் கன்னி லக்னக்காரங்களுக்கு. ஆக கொஞ்ச நாளைக்கு எதிலும் தலையிடாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறத பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறது சிறப்பு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.